உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த பொருட்களை யாரிடமும் கடனாக வாங்கிவிடாதீர்கள், இதுவரை நீங்கள் பார்க்காத வறுமையை பார்த்து விடுவீர்கள். என்ன பொருட்களை வாங்கக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கடன் வாங்குறது அப்படின்றது தப்பு அப்படின்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையால கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாத்தீங்களா, கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு. அது நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பாங்க. ரொம்ப நெருங்கினவங்க தானே அப்படின்னு கடன் கொடுக்க வேண்டியது சரியான நேரத்துல அவங்க தர முடியாம போயிடும். அதனால அவங்களுக்குள்ள ஒரு பகை அப்படின்றது ஏற்படும். ஸோ ஒரு பொருளை கடன் வாங்கும்போது நம்ம எப்பவுமே கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சில பொருட்கள் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எக்காரணம் கொண்டும் அந்த பொருட்களை மட்டும் நம்ம மற்றவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கவே கூடாது. அது இன்னும் மோசமான ஒரு வறுமை நிலையை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அது நமக்கே தெரியாம நமக்கு கெட்ட நேரத்தை ஏற்படுத்திடும். நமக்கு சில பொருட்கள் நம்மளும் சில பேர்கிட்ட கடனா வாங்குவோம், அது நமக்கு வறுமையை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு வாஸ்து ரீதியாக சொல்லப்படுது. அப்படி என்னென்ன பொருட்கள் எக்காரணம் கொண்டும் யார்கிட்டயும் கடனா வாங்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக இது நிறைய பேர் கேள்விப்பட்ட ஒன்றாதான் இருக்கும், பேனா. ஸோ பேனாவை நம்ம எல்லா இடத்துலையும் சில நேரத்துல கொண்டு போக மாட்டோம், டக்குன்னு மறந்து போயிடுவோம். அப்புறம் அவசரத்துக்கு பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட வாங்குவோம், அதை திருப்பி கொடுக்காம மறந்துட்டு நம்மளே எடுத்துட்டு போயிடுவோம். அந்த மாதிரி ஒருத்தவங்க பேனாவை நீங்க வாங்கிட்டு திரும்பி கொடுக்காம வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது மோசமான ஒரு வறுமையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நம்முடைய பேனா அப்படின்றது நம்மளுடைய நல்ல கெட்ட செயல்களை கண்காணிக்கும். அதனால இந்த மாதிரி யார்கிட்டையும் வாங்குனீங்கன்னா தப்பு தவறா கூட அதை எடுத்துட்டு போயிடாதீங்க. அதே மாதிரி தவறுதலா யாருக்கும் தானமும் பண்ணாதீங்க. இந்த மாதிரி செய்யறது நமக்கு வறுமையை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படுக்கக்கூடிய படுக்கையை எப்பவுமே அவமதிக்க கூடாதுன்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா லக்ஷ்மி தேவி நம்ம மேல கோவப்படுவாங்களா, இதனால பண பிரச்சனைகளை நமக்கு சந்திக்க நேரிடும். நீங்க படுக்கை அறையை சரியா வைக்காம இருந்தீங்க அப்படின்னாலே கணவன் மனைவிக்கு இடையில அடிக்கடி சண்டைகள் வரும், உறவு முறிவு ஏற்படும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ படுக்கையை மற்றவங்க கூட என்னைக்கு பகிர்ந்துக்காதீங்க தேவையில்லாம. அதே மாதிரி வாட்ச், நம்ம கை கடிகாரம் சொல்லுவாங்க. நம்ம ஃப்ரெண்டு ஒரு புதுசாக ஒரு வாட்ச் கட்டிட்டு வருவாங்க, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். சில நேரத்தில் ரொம்ப நல்ல நெருங்கின நண்பர்களாக இருந்தாங்கன்னா நீயே வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவாங்க.
அந்த மாதிரி நீங்கள் மற்றவங்க பயன்படுத்தின அந்த கை கடிகாரத்தை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில் அதுவும் நிச்சயமாக வறுமையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நம்ம தொழில் வாழ்க்கையை நிச்சயமாக அது பாதிக்கும். ஸோ யாருக்கிட்டையுமே வாட்சும் வாங்காதீங்க. அதே மாதிரி தான் ட்ரெஸ்ஸு. அவசரமாக சில போகணும் எங்கேயாவது அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சில ட்ரெஸ்ஸஸ் கூட நம்ம வாங்கி போட்டுட்டு போவோம், அழகாக இருக்குது அப்படின்னா. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் கூட உடைகளை வந்து பகிர்ந்துக்கிறது அப்படின்றது சாதாரணமாக இருந்தால் கூட அதுவும் நமக்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹேண்ட் கர்ச்சிப் அவசர தேவைன்னா யோசிக்காம நம்ம ஃப்ரெண்ட்ஸோடத கூட எடுத்து நம்ம யூஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி செய்யறது நமக்கு தரித்திரத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஆரோக்கிய ரீதியாகவும் நமக்கு இந்த கிருமி பாதிப்புகளையும் மற்றவங்க இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு ஏற்படும். அதே மாதிரி பணம் வந்து நம்ம அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்குறது அப்படின்றது அந்த உறவுல இருக்கக்கூடிய நட்பு அப்படின்றதையும் கெடுத்துடும். மற்றவங்க கிட்ட கடனா பணம் வாங்கினாலும் பிரச்சனைகள் வரலாம். அந்த உறவு முறிவடைகிறது மட்டும் இல்லாம வாங்கினவங்க அவங்களுடைய துரதிருஷ்டமும் நமக்கு ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வாங்குறது தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. யார்கிட்டயாவது கடனாக பணம் வாங்குறீங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு அதை திருப்பி செலுத்திடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.